நான் யார் அப்படின்ற இந்த கேள்வியை பற்றி நம்ம இந்த சேனலில் நிறையவே டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி எனக்கு தோணுன ஒரு விஷயத்த ஷேர் பண்ணால் நிறைய பேருக்கு அது கனெக்ட் ஆகும் அப்படின்னு தோணுச்சு. ஸோ அது என்ன விஷயம் அப்படின்னா, பொதுவாக நான் அப்படின்ற அந்த கேள்விக்கான பதில் அப்ட்ராக்டாக இருக்கிறதுக்கு காரணம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு புரிதலில் இருப்பாங்க. லோயர் consciousness லெவலில் இருக்கிறவங்களுக்கு, அதாவது consciousness லெவல் ரூட் சக்ராலேயோ இல்லை சாக்ரல் சக்ராலேயோ இருக்கிறவங்களுக்கு நான் அப்படின்ற அந்த அந்த அட்டாச்மெண்ட் எப்படி இருக்கும்னா, நான் யார் அப்படின்றதுக்கு நான் இந்த உடல் அப்படின்ற லெவலில் தான் அவங்களுடைய புரிதல் இருக்கும். அப்படி இருக்கிறப்ப லோயர் consciousness லெவலில் நான் அப்படின்றது உடலோட அட்டாச் ஆயிருக்கு. அதுக்கடுத்த லெவலில் ஓரளவு மோஸ்ட் ஆஃப் the மனிதர்கள் சோலார் பிளக்ஸ் சக்ரா லெவல்லையும் ஹார்ட் சக்ரா லெவல்லையும் இருக்க consciousness லெவலில் இருப்பாங்க. அப்படி இருக்கிறப்ப நான் யார் அப்படின்ற அந்த கேள்வி பொதுவாக 3rd density consciousness லெவலில் மனம் அப்படின்றதோட தான் அசோசியேட் ஆயிருக்கும். அதாவது நான் என்பது மனம், நான் என்பது உடல் அல்ல, நான் என்பது மனம் அப்படின்ற லெவலில் இருக்கும். அது normal third density level consciousness. அதுக்கு அடுத்த லெவலில் பார்க்குறப்ப நான் அப்படின்றது உயிர் இல்லை, நான் அப்படின்றது ஆன்மா அப்படின்ற லெவலில் போகும். மனம் அதை தாண்டி நான் அப்படின்றது மனம் இல்லை, அதையும் தாண்டின உயிர் அப்படின்றது ஓரளவு ஹையர் லெவல் consciousness அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அதையும் தாண்டி நான் அப்படின்றது உயிர் இல்லை, அதையும் தாண்டின ஆன்மா, இன்ஃபைனைட் consciousness, கடவுள் தன்மையின் ஒரு துளி அப்படின்ற அந்த அண்டர்ஸ்டாண்டிங் ஹையஸ்ட் லெவல் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங். நான் அப்படின்றது ஆன்மா, நான் அப்படின்றது இறைவனின் ஒரு துளி அப்படின்ற அந்த அண்டர்ஸ்டாண்டிங் ப்ராக்டிக்கலாக வர்றது அவ்வளோ மனிதர்கள் லெவலில் அவ்வளோ ஈஸியாக வந்துடாது. அது சோலோடைய consciousness, அதாவது நம்மளோட ஹையர் செல்ஃபோட consciousness. நம்மளோட ஹையர் செல்ஃப் இருக்கிற consciousness லெவல் 6th density consciousness level. அதாவது நம்மளுடைய ஆன்மா, எல்லாருடைய ஆன்மாவும் 6th டென்சிட்டியில் இருக்கிற அந்த consciousness லெவலில் தான் இருக்கும். ஸோ அந்த consciousness லெவலில் அப்போ மட்டும்தான் நம்மளுடைய புரிதல் நான் அப்படின்றது ஆன்மா அப்படின்ற லெவலில் இருக்கும். ஸோ இங்கே என்ன நம்ம தெரிஞ்சுக்கணுன்னா, மனிதர்களாக வாழ்ந்துட்டுருக்கப்ப இந்த டுவாலிட்டி, இந்த இருமைத்தன்மை இருக்க உலகத்தில் எனக்கு இது பிடிக்கும் பிடிக்காது அப்படின்ற அந்த டுவாலிட்டி உலகத்தில் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். ஏன்னா நம்மளுக்கு ஈகோ அப்படின்ற ஒரு விஷயம் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த ஈகோ அப்படின்ற அந்த விஷயத்தின் மூலமாக தான் நம்ம இந்த உலகத்தை வாழ்ந்துட்டுருக்கோம், அனுபவிச்சுட்ருக்கோம், எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அந்த ஈகோ அப்படின்ற ஒரு விஷயம் கொடுக்கப்பட்டாலே நம்மளுக்கு டுவாலிட்டி அப்படின்ற கண்ணோட்டத்தில் தான் இந்த உலகத்தை பார்க்க முடியும். அப்படி பார்க்குறப்ப நம்மளுடைய அந்த புரிதல் மனம் அப்படின்ற லெவலில் தான் இருக்கும். ஸோ நான் அப்படின்றது மனம் அப்படின்னு தான் மனிதர்கள் லெவலில் தேர்ட் டென்சிட்டி consciousness லெவலில் நம்ம அசோசியேட் பண்ண முடியும். இந்த நான் அப்படின்றத மனமாக எடுத்துக்கிட்டோன்னா அப்போ உயிர் அப்படின்றது என்ன அப்படின்னா, இந்த மனம், அந்த நான் உடைய அம்மா, அதாவது உயிர் சக்தி, நம்மளுடைய உயிர் சக்தி தான் நம்மளுடைய அம்மா, ஆதிபரா சக்தி அப்படின்னு ஹிந்துயிசத்தில் சொல்லலாம். ஸோ அதுதான் உயிர் தான் அம்மா அப்படின்னா, சிவன் அப்படின்றது நம்மளுடைய ஆன்மா, அது நம்மளுடைய அப்பா அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸோ நான் அப்படின்றது குழந்தை அப்படின்னா, உயிர் அப்படின்றது அம்மா, ஆன்மா அப்படின்றது அப்பா. இந்த ரிலேஷன்ஷிப்பை வச்சு தான் இப்போ இதை பார்க்க போகிறோம். இந்த உயிராகிய ஆதிபரா சக்தியானது ஆன்மாவாகிய சிவத்தோடு தான் இணைந்து இருக்கணும். அதாவது அம்மா அப்பாவோட தான் இணைந்து இருக்கணும். ஆனால் அம்மா மனமாகிய குழந்தையின் தேவைகளை பூர்த்தி செய்து அந்த குழந்தையை தன்னுடன் இணைத்து, அதாவது மனமாகிய குழந்தையை உயிராகிய தாய் தன்னோட இணைத்த பிறகுதான் உயிரானது ஆன்மாவாகிய தன் இணையுடன் போய் ஒன்று சேர முடியும், இணைய முடியும் அப்படின்றது தான் இங்கே ஃபிசிக்கல் லெவல் தத்துவம். அதாவது மனம் உயிருடன் ஒன்றிய பிறகுதான் உயிர் ஆன்மாவுடன் ஒன்ற முடியும். மனமும் உயிரும் ஆன்மாவுடன் ஒன்றிய பிறகுதான் ஆன்மாவாகிய ஜீவான்மா தன்னுடைய மூலமாகிய பரமான்மாவுடன் ஒன்ற முடியும். திருப்பி சொல்கிறேன், மனம் உயிரோட இணைஞ்ச பிறகுதான் உயிரானது ஆன்மாவோட இணையணும். இது ரெண்டும் ஆன்மாவோட இணைஞ்ச பிறகுதான், மனமும் உயிரும் ஆன்மாவுடன் இணைஞ்ச பிறகுதான் ஆன்மா பரமான்மாவுடன் இணைய முடியும். ஸோ பரமான்மா ஜீவான்மா தன்னோடு இணையிறதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கு. ஜீவான்மா உயிர் தன்னோடு இணையிறதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கு. உயிர் மனம் தன்னோட இணையிறதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கு.
ஸோ எல்லாமே இப்போ மனம் ஆகிய நான் அப்படின்ற அந்த உணர்வு கிட்ட தான் இருக்குது. ஸோ அந்த மனதுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, மனத்துக்கு இந்த டுவாலிட்டி, இருமைத்தன்மையை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறதுக்காக ஒரு கருவி கொடுக்கப்பட்டிருக்கு இல்லையா, ஈகோ அப்படின்ற கருவி. அந்த கருவியோட அது அசோசியேட் ஆகிருக்கிறப்ப மனம் ஐம்புலன்கள் மூலமாக கொடுக்கப்பட்ட அந்த இன்புட்ஸை வச்சு பிடிக்கும் பிடிக்காது அப்படின்ற அந்த விஷயத்த இந்த ஈகோ மூலமாக, தனக்காக கொடுக்கப்பட்ட அந்த இணைக்கருவியான அந்த ஈகோ மூலமாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டு மனம் தன்னுடைய புற தேவைகளை, ஆசைகளை அதிகரித்து கொண்டே போகுது. அதாவது எனக்கு இது பிடிக்கும், எனக்கு இது வேணும், எனக்கு இது தேவை அப்படின்ற மாதிரி அந்த 5 இன்புட்ஸ், ஐம்புலன்கள் மூலமாக கொடுக்கப்பட்ட அந்த இன்புட்ஸ் மூலமாக எனக்கு இதை பார்த்துட்டு எனக்கு இது வேணும், இது மாதிரி நான் ஆகணும், இந்த மாதிரி அந்த மனமானது தன்னுடைய ஆசைகளையும் தேவைகளையும் அதிகரித்து கொண்டே போகுது. இந்த மனதுடைய தேவைகளை யார் பூர்த்தி பண்ணுவா அப்படின்னு கேட்டால், அம்மாவா இருக்கிற அந்த உயிர் சக்தி தான். அந்த உயிர் சக்தி தான் மனதுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்கான அந்த எரிபொருளை கொடுக்குது, டிஸ்ட்ரிபியூட் பண்ணுற வேலையை பார்க்குது. ஆக்சுவலான அந்த மூல ஆதார சக்தி வந்து ஆன்மா கிட்ட இருந்து தான் வருது. ஆனால் அந்த சக்தியை டிஸ்ட்ரிபியூட் பண்ணுற அந்த வேலையை வந்து உயிர் சக்தியாகிய இருக்கிற அம்மா தான் வந்து பார்த்துக்கிறாங்க. ஆதிபராசக்தி உயிர் சக்தி தான் பார்த்துக்கிறாங்க. மனதுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக இந்த உயிர் சக்தி வந்து ஓடிக்கிட்டே இருக்குது. இரவும் பகலும் மூளையில் வந்து இந்த எனர்ஜி டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணிக்கிட்டே இருக்குது. அதுக்காக ஓடிட்டே இருக்குது. ஒரு பிறவியாக இல்லை, பல பிறவிகளாக இந்த உயிர் ஆகிய அந்த அம்மா அன்னை இந்த மனதின் தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக வந்து ஓடிக்கிட்டே இருக்குது. ஆனால் மனதுடைய தேவைகள் வந்து என்றைக்குமே பூர்த்தி ஆகாமல் ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும் வளர்ந்துக்கிட்டே தான் போகுது. நம்மளுக்கே தெரியும், நம்மளோட இந்த ஒரு பிறவியை எடுத்துக்கிட்டாலே நம்மளுக்கு வந்து சின்ன வயசில் ஒரு ஆசை இருக்கும், தேவை இருக்கும். அப்புறம் வயசு, அதுக்கப்புறம் அடுத்த ஒரு 25-30 வயசான பிறகு அதுக்குரிய தேவைகள் ஆசைகள் இருக்கும். அதுக்கப்புறம் பொருளாதார நிலையில், அந்தஸ்து நிலையிலன்னு ஒவ்வொரு லெவல்லையும் நம்மளுடைய ஆசைகள் தேவைகள் மாறிக்கொண்டே போகும். ஸோ இந்த மாதிரி இருக்க எல்லா தேவைகளையும் ஆசைகளையும் பூர்த்தி செய்கிறதுக்காக உயிர் ஓடிட்டே போகுது. ஸோ அந்த பிறவிக்குரிய அந்த டைம் முடிஞ்ச பிறகும் என்ன ஆகும்னா, அந்த நிறைவேறாத ஆசைகள் வந்து மனதில் பதியப்படுது. ஸோ இது ஒரு எனர்ஜியாக இருக்கிறனால நம்ம ஆல்ரெடி இதை பற்றி பார்த்துருக்கோம். இது வந்து அந்த ஆசைகள், தேவைகள், எண்ணங்கள் எல்லாமே வந்து எனர்ஜி. எண்ணம்னாலே எண்ணம், சொல், செயல் எல்லாமே ஒரு ஃப்ரீக்வன்சி. அந்த ஃப்ரீக்வன்சினாலே எனர்ஜி. ஸோ இந்த எண்ணங்கள் வந்து ஒரு எனர்ஜியாக அங்கே இருக்கிறனால அதை பேலன்ஸ் பண்ணணும். அந்த ஏற்பட்ட ஆசைகள், எண்ணங்களை வந்து ஒன்று ஜீரோ ஆக்கணும், இல்லை அதை நிறைவேற்றணும். அதே மாதிரி அந்த ஆசைகள் தேவைகள் நிறைவேற்ற அந்த பாதையில் இந்த உயிர் மனம் இது ரெண்டும் க்ரியேட் பண்ண அந்த கர்மா, அதாவது செயலுடைய விளைவுகள், அதனால் ஏற்படுத்தப்பட்ட இம்பேலன்ஸ், அது வந்து இந்த மனதால் உயிருக்கு அசோசியேட் ஆயிருக்கு. செயலால் இம்பேலன்ஸ் ஆன அந்த விஷயத்தை பேலன்ஸ் பண்ணுறதுக்காகவும் நிறைவேறாத ஆசைகளையும் நிர்ணயங்களையும் நிறைவேற்றுவதற்காகவும் புது பிறவி எடுத்து அந்த புது பிறவிலையும் திருப்பி பல ஆசைகள் பல தேவைகள் இப்படின்னு ஓடிக்கிட்டே இருக்கு. அம்மாவாகிய உயிரும் அன்னை உயிர் அன்னையும் இந்த மனமானது என்னைக்காவது ஒரு நாள் தன்னுடைய தேவை புற தேவைகள் எல்லாத்தையும் பூர்த்தி செஞ்சுட்டு எல்லாத்தையும் நியூட்ரலைஸ் பண்ணிட்டு கர்ம கணக்கையும் சரி பண்ணிட்டு இந்த மனமானது தன்னோட வந்து சேரும், தான் தன்னுடைய துணையாகிய ஆன்மாவுடன் போய் சேரலாம் அப்படின்றதுக்காக பிறவி பிறவியாக இந்த மனதுக்காக ஓடி உழைச்சிக்கிட்டே இருக்கு உயிரானது. ஆனால் மனதின் தேவைகளும் தீர்ந்த மாதிரி இல்லை, ஆசைகளும் குறைந்த மாதிரி இல்லை. ஒவ்வொரு பிறவிலும் அது வளர்ந்துக்கிட்டே தான் போகுது. அது வளர வளர நம்மளுடைய பிறவி எண்ணிக்கையும் வளர்ந்துக்கிட்டே போகுது. முடிவில்லாத பிறவிகளை மனிதன் எடுக்கிறதுக்கு முக்கியமான காரணம் வந்து இந்த மனமானது புறப்பணியிலிருந்து புற ஆசைகள்லேருந்து திரும்பாமல் உயிர்கிட்ட வந்து சேராமல் ஓடிக்கிட்டே இருக்கிறது தான் வந்து இவ்வளவு பிறவிகள் நீண்டுக்கிட்டே போகிறதுக்கான முக்கியமான காரணம். இப்போ நம்ம ஆல்ரெடி பார்த்த மாதிரி நான் அப்படின்றது மனம் அப்படின்றப்ப நாம தான் இந்த மனம் அப்படின்றப்ப இப்போ நம்ம கையில் என்ன இருக்குது அப்படின்னா, இந்த பிறவியில் இந்த புரிதல்லாம் வர்றப்ப நம்மளால் ஏதாவது பண்ண முடியுமா? இந்த பிறவி தொடரை ஸ்டாப் பண்ணுறதுக்கு இந்த புரிதல் வந்துருச்சு, நாம தான் மனம் அப்படின்ற அந்த ரெஸ்பான்சிபிலிட்டியை எடுத்துட்டு மனதான் எல்லாத்துக்கும் காரணம், இந்த மனம் நம்ம நாம் அப்படின்ற அந்த விஷயத்தோட தான் அசோசியேட் ஆயிருக்கு அப்படின்ற அந்த புரிதலை வச்சுட்டு நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னா, இத்தனை பிறவிகளாக நமக்காக ஓடிட்டுருக்க நம்மளோட அம்மாவாகிய அந்த உயிர் சக்தி, அந்த ஆதிபரா சக்தி திரும்பவும் தன்னுடைய துணையாகிய ஆன்மாவோட போய் ஐக்கியமாகணும். அது எப்போ நடக்குதோ அப்போ தான் வந்து நாம் இந்த பிறவி கடல்லிருந்து, இந்த தொடர்ச்சியான பிறவி சைக்கிள்லேருந்து முக்தி பெற்று பிறவியற்ற அந்த ஒரு நிலையை அடைய முடியும். இல்லை இந்த மனித பிறவியற்ற அந்த நிலையை அடைய முடியும். அதுக்கு நாம் செய்ய வேண்டியது என்னென்னா, இப்போ கரண்ட்டாக மனதுடைய புற தேவைகளை, புறப்பணிகள், தேவையில்லாத புறப்பணிகளை நிப்பாட்டிட்டு புற தேவைகளை குறைச்சிட்டு புற வாழ்வை பற்றின எண்ணங்களை குறைச்சிட்டு அமைதியாகிறப்ப அந்த புற ஓட்டம் நிற்கும். அப்போ அதில் உருவான அந்த சக்தி அது சேமிக்கப்படும். ஸோ மனதுக்கு ஆசைகள், புது ஆசைகள் எதுவும் இல்லாததுனால அம்மாவாகிய அந்த உயிர் சக்தியானது அந்த பற்றற்ற அந்த மனதை தன்னோடு ஐக்கியப்படுத்திக்கிட்டு அகப்பயணத்தை தொடங்கும். தன்னுடைய குழந்தையாகிய மனதை தன்னோடு எடுத்துட்டு உயிராகிய அம்மா அப்பாவாகிய தன் துணையாகிய ஆன்மாவோட போய் ஐக்கியமாகும். அப்படி ஐக்கியமாகிறப்ப தான், அப்படி இணையிறப்ப தான் நம்மளுடைய இந்த மனித பிறவி முற்று பெறும். ஒவ்வொரு பிறவிலையும் புது புது ஆசையை ஏற்படுத்திக்கிட்டு அந்த ஆசையை நிறைவேற்றுறதுக்காக ஓடணுமா, இல்லை இந்த பிறவியிலேயே இதெல்லாம் இது மாயை, ஒவ்வொரு பிறவிலையும் ஒவ்வொரு ஆசை இருக்கத்தான் செய்யும், நிர்ணயம் இருக்கத்தான் செய்யும், ஓடிக்கிட்டே இருந்தால் ஓடிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு இப்பயே இந்த புற தேவைகளை குறைச்சிட்டு ஸ்டாப் பண்ணிட்டு மனதை உயிரோட ஐக்கியம் பண்ணுற அந்த வேலையை நம்ம செஞ்சோம்னா ஃபைனைட் லூப்பாக இருக்கிற இந்த சைக்கிளில், பிறவி சைக்கிள்லேருந்து நம்ம எஸ்கேப் ஆக முடியும். இதை இன்னும் சிம்பிளாக விளக்குறதுக்கு 2 எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஒரு பொண்ணு இல்லை ஒரு பையன் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்க அவங்களோட தேவையை பூர்த்தி பண்ணுறதுக்காக தன்னோட அம்மாவை யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அம்மாவுடைய குணம் சர்வீஸ் பண்ணுற குணம், தன்னையே அர்ப்பணித்து தன்னுடைய குழந்தைக்கு உதவி செய்யணும் அப்படின்ற அந்த தாய் உள்ளத்தோட அந்த அம்மாவும் தன்னுடைய குழந்தையுடைய அந்த தேவையை பூர்த்தி பண்ணுறதுக்காக ஓடிக்கிட்டே இருக்காங்க, நான்ஸ்டாப்பாக ஓடிக்கிட்டே இருக்காங்க. இந்த குழந்த அந்த அம்மாவை யூட்டிலைஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்களே தவிர அந்த அம்மாவுக்கு என்ன வேணும் அப்படின்றத யோசிக்கவே இல்லை. அந்த அம்மா தன்னுடைய துணையாகிய தன்னோட அப்பா கிட்ட இணைந்து இருக்கிறது தான் அந்த அம்மாவுடைய தேவை அப்படின்றத புரிஞ்சுக்காம அந்த பொண்ணு இல்லை அந்த பையன் அந்த அம்மாவை யூட்டிலைஸ் பண்ணுறது மட்டுமே பண்ணிகிட்டு இருந்தா எப்படி இருக்கும்? எவ்வளோ ஒரு அன்ரீசனபிளான ஒரு விஷயம். அதைத்தான் நம்ம நம்மளோட மனதின் மூலமாக நம்மளோட உயிருக்கு பண்ணிகிட்ருக்கோம். இதன் தேவைகளை குறைச்சாதான் உயிரானது ஆன்மாவுடன் சென்று இணைய முடியும். அப்படி இணையலைன்னா கஷ்டப்படுறது இந்த மனம்தான். நாம தான் இங்கே கஷ்டப்பட்டுட்ருக்கோம். உயிர் ஆன்மா ரெண்டுமே இறை சக்தியின் அம்சங்கள், அதுக்கு கஷ்டம் கிடையாது. கஷ்டப்படுறதும் இந்த மனம்தான், அந்த கஷ்டத்தை உருவாக்குறதுக்கு காரணமாக இருக்கிறதும் இந்த மனம்தான். மனம் தன் தேவைகளை ஆசைகளை குறைச்சிச்சின்னா எல்லா கஷ்டத்துக்கும் தன்னுடைய கஷ்டத்துக்குரிய காரணமே அந்த மனம்தான். அதோடைய சொல்யூஷனும் அந்த மனத்துக்கிட்ட தான் இருக்குது. இது இன்னொரு ஒரு எக்ஸாம்பிளோட சொன்னால் சரியாக இருக்கும்னு தோணுச்சு. டியூட் படம் எக்ஸாம்பிள் ரொம்ப ஆப்டாக இருந்த மாதிரி தோணுச்சு. ஸோ அந்த எக்ஸாம்பிளும் சொல்கிறேன். இந்த படத்தை பார்த்துருந்தீங்கன்னா கனெக்ட் பண்ணி பாருங்கள். அந்த படத்தில் வந்து ஹீரோ அகன் வந்து குரலை கல்யாணம் பண்ணிக்குவாங்க. ஆனால் குரல் வந்து பாரி அப்படின்றவங்கள விரும்புவாங்க. இந்த ஹீரோ அகன் வந்து குரல் மேலே இருக்கிற அந்த பாசத்தினால குரலுடைய தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்காக அவர் வந்து கஷ்டப்பட்டு வேலை பார்த்துட்டு இருப்பாரு, எல்லா வேலையும் பார்ப்பாரு. நியாயப்படி பார்த்தா குரல் is suppose to be with Agan. ஆனா அகன் குரலுடைய அந்த ஆசை வந்து பாரி கூட இருக்கணும் அப்படின்றதுனால அது வந்து சரியில்லை அப்படின்னாலும் குரலுடைய ஆசையை தேவையை பூர்த்தி பண்றதுக்காக வந்து அகன் வந்து வேலை பார்ப்பாரு, எல்லா வேலையும் பார்ப்பாரு. இந்த அகன் அப்படின்றது உயிர் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, இந்த குரல் அப்படின்றது மனம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, இந்த பாரி அப்படின்றது புறப்பணிகள் அப்படின்னு எடுத்துக்கலாம். குரல் is suppose to be with Agan அப்படின்ற மாதிரி மனமானது இந்த உயிரோடு தான் இணைஞ்சிருக்கணும். மனம் is suppose to be with உயிர், அப்பதான் அது சரியா இருக்கும். ஆனா மனம் வந்து புறப்பணிகளோட இருக்கு. நம்முடைய அட்டாச்மெண்ட் வந்து அந்த ஆசை வந்து புறப்பணிகள் மேல இருக்கு. இது சரி இல்லை அப்படின்னாலும் இந்த உயிரானது அந்த மனதின் தேவையை பூர்த்தி செய்யறதுக்காக ஓடிக்கிட்டே இருக்கு. எப்படி வந்து குரல் வந்து நியாயப்படி பார்க்குறப்ப கல்யாணம் பண்ண அகனோட தான் இருக்கணும் அப்படின்றது அதுதான் நியாயம் அப்படின்னாலும், குரல் பாரியோட சேர்றதுக்காக அகன் வந்து எல்லா ஹெல்ப்பும் பண்ற மாதிரி இந்த மனமானது அதோட புற தேவைகளில் ஆசைகளை பூர்த்தி பண்ணுறதுக்காக உயிர் எல்லா உதவியும் பண்ணுது. ஆனால் இங்கே ஒரே ஒரு டிஃப்ரென்ஸ், உயிர் வந்து எப்பயாவது மனம் எல்லா தேவையும் பூர்த்தி பண்ணிட்டு தான்கிட்ட திருப்பி வரும், தான் போய் ஆன்மாவோட போய் இணையலாம் அப்படின்ற அந்த ஒரு எண்ட் கோலை நோக்கி தான் வந்து உயிரானது ஓடிட்டே இருக்கு. டேக்அவே என்ன அப்படின்னா, நம்மளுக்கு வந்து இந்த மனித பிறவி ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ புரிஞ்சு கொள்ள முடியல, வாழ்க்கையை பற்றி புரிஞ்சுக்க முடியல, ஏகப்பட்ட ஏற்ற தாழ்வுகள், இன்ப துன்பங்கள் இருக்குது அப்படின்னு தோணுச்சுன்னா, இந்த பிறவி கடல் போதும் அப்படின்னு தோணுச்சுன்னா, இந்த பிறவி கடலை நீந்தி முடிக்கிறதுக்கு நாம் கையில் இருக்க இப்போ இருக்க ஒரே துருப்புச்சீட்டு என்னன்னா, புறப்பணிகள், தேவையில்லாத புறப்பணிகளை முடிஞ்ச அளவு குறைச்சிட்டு புற வாழ்க்கை, புறப்பணி சார்ந்த சிந்தனைகளை குறைச்சிட்டோம்னாலே அகப்பயணம் ஆட்டோமேட்டிக்காக தொடங்கிரும். உயிரானது மனதை தன்னோடு எடுத்துக்கிட்டு ஆன்மாவை நோக்கி அந்த பயணத்தை ஆரம்பிச்சிரும். அகப்பயணம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னாலே நம்ம மனித பிறவியிலிருந்து முக்தி பெற்று அடுத்த படிநிலையை நோக்கி போகிறதுக்கான அந்த பயணம் ஆரம்பமாயிடும். தேவையான ஒரு அடிப்படையான விஷயம் வந்து புற பணிகளில் இருக்கிற அந்த அட்டாச்மெண்ட்டை குறைக்கிறது தான். ஆனால் நான் இப்போ சொன்ன விஷயங்கள் எல்லாமே வாழ்க்கையில் ஒரு லெவலை ரீச் பண்ணி, ஒரு ஸ்டெபிலிட்டி ரீச் பண்ணி, தன்னோட கமிட்மெண்ட், இப்போ குடும்பம் அப்படின்ற ஒரு கமிட்மெண்ட் வந்த பிறகு அந்த கமிட்மெண்ட்டுக்கு தேவையான விஷயங்களை பண்ண பிறகு, பேசிக்கான ஒரு விஷயங்களை பண்ண பிறகு, அந்த தேவையற்ற புறப்பணிகள், தன்னுடைய இண்டிவிஜுவல் ஆசைகள், அதை எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டே போகாமல் ஒரு இடத்துல ஸ்டாப் பண்ணி உள்ளே போகணும் அப்படின்ற அந்த பெர்ஸ்பெக்டிவ்ல எடுத்துக்கணும். இந்த விஷயம் வந்து ஒரு 10 வயசு குழந்தைக்கோ இல்லை 20 வயசில் அந்த கரியரில் நுழையிறவங்களுக்கோ வந்து செட் ஆகாது. அந்த ஏஜில் அந்த ரூட் சக்ரா, சாக்ரல் சக்ரா அந்த ரெண்டும் அந்த ஸ்டெபிலிட்டி, சேஃப்டி அண்ட் ஸ்டெபிலிட்டி ஓரளவு ரீச் ஆன பிறகு தான் இந்த உலகத்தில் வாழ்கிறதுக்குரிய பேசிக் ஸ்டெபிலிட்டியை ரீச் பண்ண பிறகு தான் நம்ம திரும்பி அகப்பயணத்துக்குள்ளே போக முடியும். நான் சொல்கிற இந்த புறப்பணிகள் அப்படின்றது கமிட்மெண்ட்லேருந்து எஸ்கேப் ஆகிற அந்த ஒரு விஷயம் கிடையாது. கமிட்மெண்ட்டை மீட் பண்ணிவிட்டு தேவைகளை குறைத்து அடிப்படையான விஷயங்களை பூர்த்தி செஞ்ச பிறகு உள்நோக்கிய பயணத்தை திருப்புறது, அந்த பெர்ஸ்பெக்டிவில் எடுத்துக்கணும். சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு ரெசனேட் ஆச்சுன்னா எடுத்துக்கோங்க. நன்றி.